Times of India Samayam tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்மளோட இணைந்திருப்பவர் பாஜகவை சேர்ந்த திருமிகு Priya Sree அவர்கள். மேம் வணக்கம். மேம் மேம் Thirupparankundram பிரச்சனை நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க.
வணக்கம்.
கரெக்டா அந்த தீபத்துல தான், அந்த தூண்ல தான் நீங்க வந்து தீபம் ஏத்தணுமா? மத நல்லிணக்கத்துக்கு வந்து இது பிரச்சனையாவாதா?
ஓகே, என்னோட கேள்வி, அந்த தீபத்துல அந்த தூண்ல ஏத்தினா என்ன பிரச்சனைன்னு கேக்குறேன். இது ஒரு பிரச்சனையா? ஃபர்ஸ்ட் என்னோட கேள்வி, இது ஒரு பிரச்சனையா? அதாவது இன்னைக்கு நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. மாமதுரைக்கு தேவை வளர்ச்சி அரசியலா அல்லது டேஷ் அரசியலா? ஒரு முதலமைச்சரா சார் நீங்க போடுற ட்வீட்டா இது டேஷ் அரசியல்? இது என்ன சார் டேஷ் அரசியல்? அங்க மக்கள் நிதானமா ஒரு தீபம் ஏத்த போறாங்க, அது தேவஸ்தானத்துக்கு உரிய இடம். அவங்க தீபம் ஏத்தட்டும், பூஜை பண்ணட்டும், சாமி விக்கிரகம் வைக்கட்டும், என்ன வேணா பண்ணட்டும். இத அரசியலாக்கி போலீஸ் அனுப்பி அரசியலாக்க வேண்டிய என்ன அவசியம் உங்களுக்குன்னு நான் கேக்குறேன்.
இல்ல, ஏற்கனவே அதை நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு. டிவிஷனல் பெஞ்ச் வந்து அங்க வந்து ஏற்ற வேண்டாம் அப்படின்னு தான் தீர்ப்பே கொடுத்திருக்கு. ஏன்னா ஏற்கனவே ஒரு தூண்ல தீபம் ஏத்திட்டு இருக்காங்க, மரபு வழியாக ஒரு 100 ஆண்டு காலமா ஏத்திட்டு இருக்காங்க அப்படின்னும் போது வேற ஒரு இடத்துலதான் நான் போய் ஏத்துவேன் அப்படின்னு சொல்றது வந்து எதனால அது முதல்ல?
நல்ல கேள்வி. அதாவது இது மரபு அப்படின்றத இங்க ஒரு முக்கியமான நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட். ஏன்னா தமிழனின் மரபு, ஒரு தமிழனின் கலாச்சார மரபை நம்ம இங்க கவனிக்கணும். ஏன்னா இங்க தீபம் ஏத்துறது பல கேசுகள் இதுக்கு முன்னாடி போயிருக்கு. பிரிட்டிஷ் காலத்துல இருந்து 1862ல முதல்ல பிரிட்டிஷ் காலத்திலேயே இது ஒரு கேஸ் போயிருக்கு. அடுத்து 1912ல 1912ல இத பத்தி வந்த கேஸ், அதாவது டிமார்கேஷன், எது வந்து இந்த சிக்கந்தர் தர்காக்கு உரியது, எது வந்து திருப்பரங்குன்றத்து தேவஸ்தானத்துக்கு உரியதுன்ற ஒரு கேஸ் வந்தப்போ ரெண்டு பேரும் அக்ரி பண்ணி வந்த ஒரு தீர்ப்பு 1923ல ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அதுல அந்த சிக்கந்தர் தர்கா, அந்த நெல்லி தோப்புன்னு அவங்க நிறைய சமாதி வச்சிருக்காங்க, பிளஸ் அந்த படிக்கட்டு, இது வந்து அந்த தர்காக்குரியது, மத்த இடங்கள் இந்த திருப்பரங்குன்ற தேவஸ்தானத்துக்கு உரியதுன்ற தீர்ப்பு வந்திருக்கு. அதுபடிதான் போயிட்டு இருக்காங்க. சோ இப்போ இது வந்து பல ஆண்டுகளா அவங்க வந்து அந்த உச்சியில தீபம் ஏத்தி இருக்காங்க, அதாவது அந்த தீபத்தூண்ல. ஆனா நீங்க சொல்ற மாதிரி கடந்த 100 வருஷங்களா அது விட்டு போயிருக்கு. இப்போ ஒரு 10-20 வருஷங்களா இந்த உச்சி பிள்ளையார்ல தீபம் ஏத்திருக்காங்க. அது மோட்ச தீபம், அது வந்து கார்த்திகை தீபம் இல்ல
இல்ல, அதுலயும் ஒரு டிஸ்பியூட் இருக்கு. நீங்க சொல்ற அந்த தீபத்தூண் வந்து அது வந்து வெறும் சர்வேக்காக நடப்பட்ட ஒரு கல்லு தான் அது வந்து.
அப்படின்ற ஒரு விவாதம் இருக்கு.
ஆமா.
அது இன்னும் ப்ரூவ் பண்ணப்படல அப்படின்ற ஒரு விவாதம் இருக்கே தவிர, அதாவது நம்ம சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு, 2014 2017 2014 ரிட் பெட்டிஷன்லயும் 2017 டிவிஷன் பெஞ்ச் ஆர்டர்லயும் கொடுத்த தீர்ப்பு படி உச்சியில ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவர் சொன்னதே தப்பு. அதாவது நீதி அமைச்சர் கூட இன்னைக்கு நீதி என்ன சொல்லியிருக்குன்றது கூட தெரியாத ஒரு அவல நிலை இன்னைக்கு தமிழ்நாட்டுல. ஏன்னா 2014 ரிட் பெட்டிஷன்லயும் 2017 டிவிஷன் பெஞ்ச் ஆர்டர்லயும் என்ன சொல்லியிருக்குன்னா, கரெக்ட் அன்னைக்கு மறுத்திருக்காங்க. எதை மறுத்திருக்காங்க? மலை உச்சியில ஏத்தணும்னு கேட்டிருக்காங்க, அதை மறுத்திருக்காங்க. ஏன்னா மலை உச்சியில தர்கா இருக்கு. ஆனா இந்த தூண், இவங்க இப்ப சர்ச்சைக்குரிய இந்த இடம், இந்த தூண் வந்து 50 மீட்டர் கீழே இருக்கு. 50-60 மீட்டர் கீழே இருக்கிற தூணை தவிர மலை உச்சி இல்ல. அப்ப ரிட் பெட்டிஷன்ல மறுத்தது மலை உச்சியில ஏத்தக்கூடாதுன்னு. அதையும் இப்போ சுவாமிநாதன் அவர்கள் இப்ப கொடுத்த அவங்க ஆர்டர்ல அதையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு 2014 2017 the petitioner wanted to light the deepam on the hill top and it has been refused, which is correct. அதை மென்ஷன் பண்ணியிருக்காரு.
இல்ல மேம், ஏற்கனவே நம்ம ஒரு தீபம் ஏத்திட்டு இருக்கோம், ஒரு 100 ஆண்டு காலமா ஏத்திட்டு வரோம். ஸ்ட்ரைட்டா அங்க உச்சி பிள்ளையார் கோயில் வந்து அந்த Thirupparankundram அந்த கருவறைக்கு நேரா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ ஸ்ட்ரைட்டா இருக்கு, அது பக்தர்களுக்கு போதுமானதா இருக்கு. பக்தர்கள் யாருமே அந்த இடத்துல வேற ஒரு தீபத்தூண்ல ஏத்தணும் அப்படின்னு கேள்வி கேட்கல. இங்க போற வழி வந்து தர்காக்குரிய அந்த வழியில தான் இருக்கு அப்படின்னும் போது நீங்க வந்து வடக்குல வந்து அயோத்தியில பண்ண மாதிரி தான் இங்கேயும் பண்றதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க பாஜக மற்றும் இந்து அமைப்பினர் அப்படின்னு சொல்லிதான் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
நல்ல கேள்வி. அதாவது இந்த கார்த்திகை தீபத்தோட மரபு என்ன, இதோட நம்ம என்ன கலாச்சாரம்னா, ஒரு மலை உச்சி, நிறைய மலை கோவில்கள்ல பண்றாங்க இத, நமக்கு தெரியும். திருவண்ணாமலை தீபம் தெரியும், வெரி ஃபேமஸ். அப்புறம் கள்ளழகர்லயும் தெரியும் பண்றாங்க. நிறைய மலை கோவில்கள்ல இது என்ன மரபுனா, ஃபர்ஸ்ட் ஒரு உச்சியில ஏத்தும் போது அந்த ஊரே பார்க்கும். ஊர்ல ஒரு ஒரு வீட்டிலையும் விளக்கு ஏத்துறதுக்கு முன்னாடி முதல்ல சாமி விளக்கு எரியணும். அந்த விளக்கு எரியறத மலை உச்சியில பார்த்துட்டு இவங்க அவங்க வீட்டோட விளக்கை ஏத்துவாங்க, வீட்டோட கார்த்திகை தீபத்தை ஏத்துவாங்க. இதுதான் மரபு. அதுக்குதான் அந்த உச்சியை சூஸ் பண்றாங்க. இப்ப இந்த பிள்ளையார் கோவில்ன்றது கொஞ்சம் மலையில கீழ பக்கத்துல இருக்கு, மலை உச்சியில இல்ல,
இல்ல, மலை உச்சியில கூட அந்த தூண் கிடையாது. நீங்க சொல்ற அந்த டிஸ்பியூட்டா இருக்கிற தூண் வந்து மலை உச்சிலையும் கிடையாது. மேல வந்து காசி விஸ்வநாதன் கோயில் இருக்கு, அது சைட்ல வந்து தர்கா இருக்கு. போற வழியில கீழே தான் கோவில் இருக்கு, அந்த தூண் வந்து இடையில இருக்கு அப்படின்னும் போது
ஒரு 50 மீட்டர் கீழே இருக்கு. But that is the highest possible. ஏன்னா அங்க தூண் ஏற்கனவே இருக்கிறதுனால நான் என்ன சொல்றேன், அந்த இடம் தர்காக்குரிய இடமா?
ஆனா தர்கா அங்க இருக்கும்போது நம்ம இங்க தீபம் ஏத்தணும்னா அங்க வந்து ஆடு கோழி எல்லாம் பலியிடுவாங்க. அது வந்து இஸ்லாமிய அவங்க வந்து ஒரு மரபை பின்பற்றிட்டு இருக்காங்க.
அதுக்கு
நீங்க இங்க தீபம் ஏத்தும் போது அப்புறம் என்ன சொல்லுவீங்க? அங்க போய் நீங்க ஆடு கோழி எல்லாம் பலியிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவீங்க. மறுபடியும் அந்த தர்காவை டார்கெட் பண்ணுவீங்க. அதுதான் தெற்குல ஒரு அயோத்தியை கிரியேட் பண்ண ட்ரை பண்றாங்கன்னு சொல்றாங்க.
நல்ல பாயிண்ட். இதுக்கு பீஸ் கமிட்டின்னு 2005ல இந்துக்களும் முஸ்லிம்களும் சேர்ந்தே ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காங்க. அதுலயும் அவங்க ஒத்துட்டாங்க. ஈவன் 1996 இதே இஷ்யூ வந்தப்போ, 1996லயும் ஒரு இதே இஷ்யூ வந்தப்போ, அதுக்கப்புறம் 2005ல நடந்த பீஸ் கமிட்டிலும் ரெண்டு பேரும் அக்ரி பண்ணியிருக்காங்க. அந்த தர்கா அவங்களுக்கு உட்பட்ட இடங்கள்ல 15 மீட்டருக்குள்ள அவங்க மத்த ஹிந்து ஆக்டிவிட்டிஸ் பண்ண வேண்டாம், மத்த கோவில்களோட விஷயங்கள் பண்ண வேண்டாம், 15 மீட்டர் தாண்டி நீங்க என்ன வேணா பண்ணிக்கலான்றப்போ இந்த தூண் 50-65 மீட்டர் தொலைவில் இருக்கு தர்கால இருந்து.
ம். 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 ம்.
இதுக்கு அந்த நான் கேக்குறேன், இதுக்கு அந்த லோக்கல் தர்கா பிரச்சனை பண்ணாங்களா? லோக்கல் முஸ்லிம்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களா? அப்ப முதலமைச்சருக்கு என்ன பிரச்சனை? அங்க போலீஸ் வர வேண்டிய சூழ்நிலை என்னன்ற,
இல்ல, இங்க வந்து கேஸ் போட வேண்டிய அவசியமே இல்ல. டிவிஷனல் பெஞ்ச் ஒரு ஜட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. நீங்க வந்து ஜிஆர் சுவாமிநாதன்ற ஒரு நீதிபதி வந்து, அதாவது டிவிஷனல் பெஞ்சை விட ஒரு சிங்கிள் ஜட்ஜ் வந்து பெரிய ஆள் கிடையாது ஒரு கோர்ட்டின் விவகாரத்தின்படி. அப்படின்னும் போது நான் சிங்கிள் ஜட்ஜ் சொல்றதை கேட்க தேவையில்லை அப்படின்னு தான் அரசாங்கம் சொல்லுது. அது வந்து நார்மல் நியாயமான பாயிண்ட் தான் இருக்கு.
அதாவது இன்னைக்கு நீதியை மதிக்க தெரியாத இந்த அரசாங்கம், அதாவது please mind you, court is the highest judiciary body of a state, of a country.
ம்.
So இன்னைக்கு ஏன் நல்ல கேள்வி கேட்டீங்க, இதுக்கு நீதிபதிக்கு போக வேண்டிய அவசியம் என்ன, கோர்ட்டுக்கு போக வேண்டிய அவசியம் என்னன்னா அத மக்கள் தெரிஞ்சுக்கணும்.
ம்.
ஏன்னா 28/10 28வது அக்டோபர், அதாவது அந்த உச்சியில அந்த கார்த்திகை தீபம் தூண்ல ஏத்தணும்னு சொல்லி இவ்வளவு நாள் நாங்க உச்சி பிள்ளையார் கோவில்ல ஏத்திட்டு இருந்தோம், இந்த வருஷம் அங்க ஏத்த விரும்புறோம்னு சொல்லி யாருக்கு, இந்து சமய நிலைத்துறையோட எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் அவங்களுக்கு ஒரு மனு கொடுக்கறாங்க.
ம். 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 ம்.
அத அவர் வந்து நவம்பர்ல அவர் திருப்பி அனுப்புறாரு. இது நாங்க அலோவ் பண்ண முடியாது, நீங்க எப்பவும் போல பிள்ளையார் கோவில் இதுலயே ஏத்திக்கோங்கன்னு சொல்லி அவங்க அதை மறுக்கிறாங்க.
ம்.
அவங்க மறுக்கவே தான் கோர்ட்டுக்கு மேல்முறையீடுக்கு போக வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டு அந்த 1ஆம் தேதி டிசம்பர் அவர் சுவாமிநாதன் அவர்கள் தீர்ப்பு கொடுத்திருக்காரு.
ம்.
இதுல என்ன தப்பு இருக்குன்ற, அதாவது ஒரு கோவிலோட மரபையும் தமிழனின் கலாச்சாரத்தையும் காப்பாற்ற வேண்டிய ஒரு எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் அவர்கள்
மேம், அந்த கோவிலோட பட்டரே வந்து இது எங்களுக்கு தேவையில்லை, நாங்க வழக்கமா ஏத்துற உச்சி பிள்ளையார் கோயிலே ஏத்திக்கிறோம் தான் சொல்றாரு. ஒரு பேட்டியும் கொடுத்திருக்காரு.
வேற வழி இல்லைங்க. அவர்
இல்ல இல்ல, அவர் வந்து ஆகம விதிகள்லாம் சொல்லி சொல்றாங்க.
இன்னைக்கு சேகர் பாபு அவர்களோட கொத்தடிமையா இருக்க வேண்டிய பாவமான நிலவங்க. அப்பாவி butter, I really pity him. இன்னைக்கு சாதாரண பாமர மக்களை நசுக்கி ஒடுக்கி வாழ நினைக்கும் இந்த திமுக அரசு இன்னைக்கு அந்த லோக்கலா யாருக்கும் இந்த பிரச்சனை இல்ல, அந்த லோக்கல் தர்காக்கு பிரச்சனை இல்ல, முஸ்லிம்கள் யாருமே ஆர்ப்பாட்டம் பண்ணல. நீங்க வேணுக்குன்னு மதத்தை ஒரு காரணம் காட்டி, மொழியை ஒரு காரணம் காட்டி மக்களை பிரித்து ஆட்சி செய்யும் இந்த டேஷ் முதலமைச்சர் 2026 பதில் சொல்லி தீருவாங்க.
இல்ல மேம், நம்ம வந்து கோர்ட் பாயிண்ட்ஸ்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கலாம். லீகல் வந்து நிறைய பேசிட்டே இருக்காங்க, லா பாயிண்ட்ஸும் அது கோர்ட்ல பாத்துக்க போறாங்க. ரொம்ப அடிப்படையான ஒரு கேள்வி, இத்தனை வருஷமா அங்க எந்த பிரச்சனையும் இல்ல, நார்மலா மாமா மச்சான் போல
இப்பயும் ஒண்ணும் பிரச்சனை இல்லையா? இப்ப என்ன பிரச்சனை?
இல்ல, மறுபடியும் தர்காக்கு கொஞ்சம் தூரத்துலயே வந்து நீங்க விளக்கு ஏத்திட்டு அடுத்து வந்து அந்த தர்காவை தான் டார்கெட் பண்ணுவீங்க.
அது தர்கா மக்கள் அன்னைக்கு பிரச்சனை பண்ணாங்களா? அங்க இருக்கிற முஸ்லிம்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களா?
இல்ல அவங்களுக்கு
அங்க 144, அது ஃப்ராடு 144ன்னு இப்ப வெளியில வந்துருச்சு நியூஸ். அன்னைக்கு 144 பிறப்பிக்கப்பட்டதே ஒரு ஃப்ராட் ஆனது அப்படின்றது இன்னைக்கு நியூஸ் வெளியில வந்துருச்சு.
இல்ல தர்கா வந்து பதில் சொல்றது கூட நீங்க கால அவகாசம் கொடுக்கல அப்படிங்கறதுதான். ஏன்னா இப்ப வந்து கார்த்திகை தீபம் 3ஆம் தேதி, எப்ப நீதிமன்ற தீர்ப்பு வருதுன்னா 1ஆம் தேதி வருது. அதாவது வருஷம் ஃபுல்லா நடந்துகிட்டு இருக்கு. கார்த்திகை தீபத்துக்கு 2 நாள் முன்னாடி வந்து கண்டிப்பா தீபம் ஏற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகை தீபம் இன்னைக்குன்னா இன்னைக்கு 6 மணிக்கு சீக்கிரம் தீபம் ஏத்திட்டு எனக்கு அறிக்கை கொடுக்கணும் அப்படின்றது ரொம்ப டார்கெட் பண்ணி சீக்கிரம் சீக்கிரமா பண்ணுங்க அப்படின்னு ஒரு உள்நோக்கம் கற்பிக்கப்படுது இல்லையா நீதிமன்றத்துக்கு.
அதாவது 1ஆம் தேதி இதுக்கு நீதிபதி அவர்கள் சுவாமிநாதன் அவர்கள் he has given the verdict. 2ஆம் தேதி எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர், அந்த அறநிலைத்துறையோட அந்த கோவில் சார்ந்த எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் EO வந்து மேல்முறையீடு போறாரு. இந்த நீதிபதி கொடுத்தத ரிஜெக்ட் பண்ணி மேல்முறையீடு போறாரு. அவர் போகவும் தான் இப்ப தேர்ட் அன்னைக்கு ஃபர்தர் மேல்முறையீடு போக வேண்டிய ஒரு கட்டாயம் ஆயிடுச்சு. அதனாலதான் அங்க CISF கொண்டு வந்து அங்க தீபம் ஏற்றக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க. சோ நான் என்ன சொல்றேன், இது வந்து கோவிலோட இடம். அந்த கோவிலோட இடத்துல அவங்க தீபத்தை ஏத்தட்டும், சாமி விக்கிரகம் வைக்கட்டும், என்ன வேணா பண்ணட்டுமே.
நம்ம அரசியல் ரீதியா வருவோம் மேம். இப்ப என்னன்னா அங்க தீபம் ஏத்தணும் அப்படின்னு ஒரு பக்தர் வந்து மனு கொடுக்குறாரு. அந்த பக்தரும் ஒரு அரசியல் கட்சி வச்சிருக்கிறதா சொல்றாங்க. நம்ம பக்தர் வந்து எந்த அளவில் மதிப்பீடு செய்யணும் அப்படிங்கிறது தேவையில்லை, அது முடியாத காரியம் ஒண்ணு. ஆனா நீங்க தீபம் ஏத்தணும்னு சொன்னப்புறம் பாஜகவோட மாநிலத்துல Nainar Nagendran அங்க வராரு. எதுக்கு அங்க வரணும்? அப்ப நீங்க பாஜகவை பிளான் பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிறாங்க. Thirupparankundram த்துல ஏதோ ஒரு மத கலவரம் பண்றதுக்கு எல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறதான் ஒரு குற்றச்சாட்டா இருக்கு.
நல்ல ஒரு கேள்வி. அன்னைக்கு தீபத்தை அன்னைக்கு ஏத்த விடாம போலீசார வச்சு இவங்கள தீபத்தை ஏத்த விடாம பண்ணதுனால மட்டுமே பாஜக தலைவர்கள் அங்க ஹெச் ராஜா அவர்களும் மாநில தலைவர் Nainar Nagendran அவர்களும் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. அவங்க போனப்போ கூட நான் கேக்குறேன், 144 கோர்ட்டு ரிமூவ் பண்ணிடுச்சு. அப்ப ஏன் அரெஸ்ட் பண்ணீங்க? மாநில தலைவரை ஏன் அரெஸ்ட் பண்ணீங்க? உங்களுக்கு கைய மாநில அவர் பாஜக மாநில தலைவர்ன்றதை விட்டுருங்க, ஒரு சாதாரண ஒரு மனுஷன், ஒரு சாதாரண ஒரு தமிழ் பிரதிநிதியா அங்க போறாரு, அவரை மேல கைய வைக்கிறதுக்கு போலீஸ்க்கு என்ன அதிகாரம் இருக்கு?
மத்த பிரச்சனை எவ்வளவு மக்கள் பிரச்சனை இருக்கு. நீங்க கோவில்ல தீபம் ஏத்துறதுக்கு நீங்க போய் நின்னீங்க அப்படின்னா உங்களுக்கு உள்நோக்கம் கற்பிக்கப்படுது.
ஓ, அதாவது முதல் நாள் இன்னைக்கு மறுக்கப்பட்டதுனால மட்டுமே இன்னைக்கு மத்த நாள் இவங்க போக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. நீங்க சாதாரணமா அவங்கள தீபம் ஏத்த விட்டீங்கன்னா அவங்க போயிருப்பாங்க, அவங்க பாட்டு அவங்க தீபம் ஏத்திட்டு போயிருப்பாங்களே. இன்னைக்கு ஒரு பிரச்சனையா ஆக்கி 144 பிறப்பிச்சு இன்னைக்கு அங்க வேலை செய்ய வேண்டிய போலீஸ் கமிஷனர் அவர்களும், அதாவது 1ஆம் தேதி நீதிமன்றத்துல வந்த ஆர்டர்ல போலீஸ் கமிஷனருக்கும் கலெக்டருக்கும் டைரக்ட் பண்ணியிருக்காரு நீதிபதி அவர்கள், நீங்க இங்க தீபம் ஏத்த அவங்கள உதவணும்னு. போலீஸ் கமிஷனர் எங்க போனாரு? நான் கேக்குறேன், சட்டத்தை காப்பாத்த வேண்டிய போலீஸ் கமிஷனர் அவர்கள், கலெக்டர் அவர்கள் இன்னைக்கு மக்களோட தினசரி வாழ்க்கைய ஒரு கேள்விக்குறியாக்கிட்டாரு. Thirupparankundram த்துல 144 பிறப்பிக்க வேண்டிய என்ன அவசியம், என்ன அவசியம்ன்ற
சர்ச்சைக்குரிய பகுதி, அவ்வளவு கூட்டம் நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு நீதிமன்ற தீர்ப்புக்கு அப்புறம் எவ்வளவு கூட்டம் வந்திருக்கு. ஒரு 400-500 பேர் ஒரே நேரத்துல வந்துட்டாங்கன்னா அது நீங்க 144 போடக்கூடாதுன்னு எப்படி மேம்?
இன்னைக்கு 144 போட வேண்டிய அவசியம் வந்தது இவங்க போலீஸ் அனுப்பினதுனால நான் சொல்றேன். இவங்க பாட்டு போய் CISF வச்சு இவங்க பாட்டு தீபம் ஏத்திட்டு
மேம் அன்னைக்கு நடந்த அராஜகத்தை நீங்க பார்த்திருப்பீங்க.
கண்டிப்பா
எத்தனை பேர் காவல்துறையை தாக்குறாங்க, காவல்துறை 2-3 பேர் காயம் ஏற்பட்டிருக்கு, தலையில காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
சார், பாஜகவினரும் பல பேர் தாக்கப்பட்டாங்க சார், பாஜகவினர் பல பேர் அடிக்கப்பட்டிருக்காங்க.
அப்படின்னு அந்த இடத்துல ஒரு சர்ச்சைக்குரிய பகுதி தானே ஒரு 144.
ஏன் ஆச்சு? போலீஸ் வந்ததுனால இன்னைக்கு நீதியை காக்க வேண்டிய போலீஸ் நீதிக்கு எதிராகவும் மக்களுக்கு எதிராகவும் செயல்படுறது இது முதல் தடவை இல்ல. அதாவது இங்க ஒரு சர்ச்சை நடந்துருமோன்னு இருக்க வேண்டிய போலீஸ், நான் கேக்குறேன், கரூர் சம்பவத்தும் போது எங்க போனீங்க நீங்க? அவ்வளவு பேர் மாட்டிட்டு இருக்கும் போது எங்க போனீங்க? கோவை பாலியல் வன்கொடுமை போது அந்த பொண்ணு பாவம் 4 மணி நேரம் அந்த புள்ள தவிக்குது, எங்க போனீங்க? சோ பிரச்சனை இருக்கும் போது உங்களுக்கு மக்களை காப்பாத்த தெரியல. ஒரு சமூக சீர்கேடு நடக்கும் போது அங்க எங்கேயோ காணாம போயிட்டீங்க. இங்க ஏதோ பிரச்சனை நடந்துருமோன்னு இங்க வேண்டாத பிரச்சனைய, it's a manufactured calamity.
திமுக எதுக்கு இது பண்ணுதுன்னு நினைக்கிறீங்க?
தேர்தல் அரசியல் கண்டிப்பா. இன்னைக்கு திமுக இந்த டேஷ் முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு இந்த 4.5 வருஷ ஆட்சியில என்ன பண்ணாருன்னா, அவருக்கு பதில் டேஷ் தான். இன்னைக்கு அவரோட பதில் இன்னைக்கு டேஷ் தான். இன்னைக்கு TRB ராஜா அவர்கள் வெத்து பேப்பர் காமிச்ச மாதிரி இன்னைக்கு இவரோட பதில் 4.5 வருஷம் ஆட்சியில நீங்க என்ன சாதனைகள் பண்ணீங்கன்னா எல்லாம் சோதனையா முடிஞ்சிருக்கு. சோ இன்னைக்கு தேர்தல் வரவும் என்ன பண்றதுன்னு அவங்களுக்கு தெரியல. எப்படி மக்களோட ஓட்டை நம்ம பறிக்கிறது, எப்படி மக்கள் கிட்ட நம்ம என்ன பண்ணணும்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லையே. அதனால இப்ப ஏதாவது ஒரு கலவரத்தை உண்டாக்கி மக்களோடு நிக்கிற மாதிரி சிறுபான்மையரை வேணும்ட்டே தூண்டி இனி மக்கள் மத்தியில வேணும்ட்டு இந்த ஒரு ஜாதிய ஒரு உண்டு பண்ணி, இவங்க உண்டு பண்றத ஒரு ஜாதி வெறிய மக்கள் மனசுல உண்டு பண்ணி விதைக்க வச்சு வேணும்ட்டு மக்களை பிரிச்சு ஆட்சி செய்ய நினைக்கும் இந்த திமுக அரசு. இது வந்து அப்பாவு அவர்கள் 1999 மாஞ்சோலை வழக்கிலேயே சொல்லியிருக்காரு. இன்னைக்கு திமுக கலைஞர் அவர்கள், திமுக தான் இன்னைக்கு தமிழகத்துல இந்த மதத்தை கலவரமாக்கி மதத்தை தூண்டுறது இன்னைக்கு திமுக தான். அன்னியிலேருந்து இன்னி வரைக்கும் மதத்தையும் ஜாதியையும் மொழியையும் வைத்து அரசியல் செஞ்சு ஆட்சி செய்ய நினைக்கும் இந்த திமுக அரசு. இது புதுசு இல்ல, தமிழன் பழக்கப்பட்டது.
இல்ல மேம், இப்போ நீங்க திமுக வந்து டைரக்டா வேணும்னே மத கலவரத்தை உண்டாக்குது அப்படின்னு நீங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சீங்கன்னா அதுக்கு பாஜகவும் ஒரு அந்த குற்றச்சாட்டுல என்ன சொல்றது, அவங்களும் பலியாடா ஆகுறாங்க, அவங்களும் சேர்ந்து அதுல போற மாதிரி இல்லையா? அவங்க டார்கெட் பண்ணாங்கன்னா அவங்க மாட்டிக்கிற மாதிரி இல்லையா?
இன்னைக்கு அதாவது சாதாரண மக்களோட ஒரு மரபு, ஒரு கலாச்சாரம் ஒரு கேள்விக்குறியா இருக்கும்போது மத்த கட்சிகள் கேட்க தானே செய்வாங்க.
இல்ல.
பாஜகவினர் மட்டும் இல்ல, மத்த இன்னைக்கு திருமா அவர்கள், நான் கேக்குறேன், திருமா அவர்கள் he must be warned, he must be warned. He says அங்க போயிட்டு ஏன் நீங்க ஏன் Thirupparankundram கோவிலுக்குள்ள போறாருல்ல, சாமி கும்பிட போறாரு, இந்த சர்ச்சை நடந்த அப்புறம் சாமி கும்பிட போயிட்டு வேணும்ட்டு பிரஸுக்கு முன்னாடி விபூதியை அழிக்கிறாரு. என்ன தைரியம் அவருக்கு, என்ன தைரியம்? தமிழனின் மரபை, தமிழனின் கலாச்சாரத்தை வேணும்ட்டு பிரஸ் முன்னாடி இழிவுபடுத்துறதுக்கு ஒரு மக்களின் பிரதிநிதியான திருமாவளவனுக்கு என்ன அதிகாரம் இருக்குன்ற? எதுக்கு விபூதியை அழிச்சிங்க? எதுக்கு வேணுக்குன்னே கோவில் போறீங்க, சாமி கும்பிடுற மாதிரி ஒரு நாடகம் நாடுறீங்க, அப்புறம் வேணுக்குன்னே வந்து விபூதி அழிக்கிறீங்க? என்ன இது? என்ன பகட நாடகம் இன்னைக்கு? அதுக்கு மேல அவர் சொல்றாரு, நீங்க எல்லாம் சனாதன தீவிரவாதிகள்னு. சோ இன்னைக்கு மக்களை, அதாவது திருமா அவர்களுக்கு he can be booked, he can be arrested under Unlawful Activities Prevention Act 1967, தீவிரவாத தடுப்பு சட்டம் 1967 திருமாவளவன் must be arrested. ஏன்னா இன்னைக்கு ஒரு சாதாரண மக்களை, சாதாரண ஒரு தமிழனோட கலாச்சாரத்தை மரப செய்யக்கூடிய மக்களை நீங்க வந்து ஒரு சனாதன தீவிரவாதின்னு கூப்பிட என்ன அதிகாரம் இருக்குன்ற?
இல்ல மேம், திமுகவும் அதோட கூட்டணி கட்சிகளும் மதக்கலவரம் உண்டு பண்ணும் அப்படின்னு ஒரு வலையை விரிக்கிறாங்க, அப்படியே கூட வச்சுப்போம். அப்படின்னா பாஜகவும் இதுல சிக்குது, இது கரெக்டா இருக்குமா?
சிக்குதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா மக்கள் வந்து இன்னைக்கு அங்க வந்து they have been arrested. அங்க வந்து மாநில அங்க மக்களோட பிரதிநிதியா இங்க வழக்கேத்த போனவங்கள அவங்க அடிச்சிருக்காங்க, அவங்க வந்து ஹர்ட் ஆயிருக்காங்க, அவங்களுக்கு பல பேருக்கு அடிபட்டு காயமாயிருக்கு. இன்னைக்கு சாதாரண அந்த Thirupparankundram மக்கள் 144 பிறப்பிச்சுனால அவங்களால இயல்பு வாழ்க்கை வாழ முடியலன்றப்போ மத்த எதிர்கட்சிகள், நாங்க எதிர்கட்சிகள் சும்மாவா இருப்போம் பார்த்துட்டு யாருக்கோ எங்கேயோ மழை பெய்யுதுன்ற மாதிரி? மக்களுக்காக நிக்கிறதுக்கு தானே நாங்க இருக்கோம். சோ நாங்க போய் கண்டிப்பா எங்க குரலை எழுப்பதான் செய்வோம்.
இந்த Thirupparankundram த்துல அந்த தீபம் ஏத்தணும்னு எடுக்க கடந்த 4 ஆண்டு விட்டுட்டு கரெக்டா எலெக்ஷன் வர்ற வருஷமா பார்த்து இங்க போயிட்டு அந்த மாதிரி ஒரு மனு கொடுக்குறீங்க, ஒரு கேள்வி வருது இல்லையா?
அதுக்குதான் எதிர்கட்சிகள். அதாவது இன்னைக்கு அது வந்து கோவிலோட இடம், கோவிலோட இடத்துல அவங்க என்ன வேணா பண்ணட்டும். இத ஒரு மரப அவங்க வந்து திருப்பியும் ஒரு ரிவைவ் பண்ற நினைக்கிறது ஒண்ணும் தப்பு இல்லையே.
மக்கள்லாம் திமுக மேல ஒரு கோவம் வருது அப்படின்னு நினைக்கிறீங்களா மேம்? ஏன்னா பாதி பேர் வந்து ஓகே ஒரு மத நல்லிணக்கத்தை ஸ்டாலின் வந்து உண்டு பண்ணிட்டாரு, பாஜக வந்து இங்க ஏதோ ஒரு கலவரம் பண்ண ட்ரை பண்ணாங்க, ஆனா அதை வந்து தமிழக காவல்துறை தடுத்து நிப்பாட்டிட்டாங்க அப்படிங்கிறத ஒரு பேசு பொருளா இருக்கும் அப்படின்னு கூட ஒரு பேச்சு இருக்கு.
அதாவது இது வந்து மீடியால இவங்க பரப்புறத வேணா இருக்கலாமே தவிர, இன்னைக்கு சன் நியூஸோ கலைஞர் நியூஸோ பாத்தீங்கன்னா இந்த நியூஸ் தான் இருக்கு. அதாவது இவங்க பரப்புற நரேட்டிவே வேற. அதுதான் அவங்களோட மெயின், அவங்களோட அண்டர்லைங் ஃபேக்டரே. இந்த ஜாதிய ஒரு கலவரம் பின் அங்க இருக்கிற முஸ்லிம்களும் இந்துக்களும் அங்க இருக்கிற லோக்கல் மக்களே நிறைய பிரஸ்ல பேட்டி கொடுத்திருக்காங்களே, சாதாரண மக்கள் பேட்டி கொடுத்திருக்காங்களே, இங்க இந்துக்கள் முஸ்லிம்கள் எல்லாரும் ஒத்துமையா தான் இருக்கோம்னு. சோ இன்னைக்கு ஒத்துமையா இருக்கிறதுனா உங்களுக்கு பிடிக்காது. இன்னைக்கு மக்கள் ஒத்துமையா இருக்காங்க, மக்கள் ஜாதியை தாண்டி மொழியை தாண்டி இந்த இனத்தை தாண்டி ஒத்துமையா இருக்காங்கன்னா அது உங்களுக்கு பொறுக்கல, பிடிக்கல. மக்களை பிரிச்சு ஆட்சி செய்ய நினைக்கிறாங்க. அது அவங்களோட அரசியல். கண்டிப்பா எல்லாம் இன்னுமே, அதாவது இந்த கலவரம் முடியலையே, இன்னும் வெளியில வரும், இன்னும் விஷயங்கள் பல விஷயங்கள் வெளியில வரப்போகுது.
இப்ப திமுக வந்து இதை எலக்டோரல் ரீதியா தான் அணுகுறாங்க, அது வந்து எலக்டோரல் பெனிஃபிட்ஸ்க்காக தான் எல்லாம் பண்றாங்க அப்படின்னா தேர்தல் வந்து அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது இந்த தேர்தல் வந்து ரொம்ப ஒரு திமுகக்கு ஒரு வாழ்வா சாவான்ற தேர்தல். ஏன்னா mk stalin அடுத்து இப்ப உதயநிதியை அவங்க ஆட்சியில உட்கார வைக்க நினைக்கிறாங்க, அடுத்த வாரிசு. சோ இன்னைக்கு திமுகக்கு இந்த வாழ்வா சாவான்ற தேர்தல்ல இவங்க வந்து இன்னும் பல கலவரங்கள் தமிழ்நாடு சந்திக்க நேரம், இதோட முடியாது.
ஓ,
இன்னும் தேர்தல் வர வர, ஏன்னா இவங்களுக்கு கலவரம் பண்ணி மக்களை பிரிச்சு மக்கள் மீது ஒரு வெறிய உண்டாக்கி, சாதாரண அவன் நேர தினம் வேலையை பார்த்துட்டு போறவனை வேணுக்குன்னே வம்புக்கு இழுத்து வெறிய உண்டாக்கி அவனை ஒரு வெறி பிடிச்சவனை ஆக்கி ஒரு அரசியல் பண்ண நினைக்கும் இந்த திமுகக்கு இதுதான் மட்டுமே தேர்தல் ஆயுதம். இன்னும் பல கலவரங்கள் பார்க்க போறோம் நம்ம 2026 தேர்தலுக்குள்ள. அதுக்கு தமிழக மக்கள் ரெடியா இருக்கணும். ஏன்னா இந்த விடியல் தர போறாங்க, விடியல் தர போறாங்கன்னு இவங்களுக்கு ஓட்டு போட்ட அந்த ஒரே ஒரு பாவத்துக்காக தமிழக மக்கள் இதை ஃபேஸ் பண்ணி ஆகணும், வேற வழியே இல்ல. 2026 இதுக்கு பதில் சொல்லும். ஏன்னா இன்னி வரைக்கும் இவங்களோட ஆட்சியில என்ன சாதனைகள் பண்ணாங்கன்னா ஒண்ணுமே இல்லை, வெத்து பேப்பர் தான் காமிக்க முடியுது. இன்னைக்கு நம்ம பக்கத்து ஸ்டேட்டா இருக்கிற Andhra Pradesh $120 billion they have attracted investment and they are targeting $1 trillion. ஒரு நாட்டோட முதலமைச்சர் இந்த ட்வீட் போடுறதுக்கு வக்கு இருக்கிற முதலமைச்சர், டேஷ் அரசியல் பத்தி போட்ட முதலமைச்சர், நான் கேக்குறேன், இன்னைக்கு ஒரு முதலமைச்சர்ன்றவர் என்ன கேலிபர்ல இருக்கணும்? பக்கத்துல ஆந்திர பிரதேஷ் முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் இன்னைக்கு ப்ளூம்பர்க்ல போன மாசம் குவாண்டம் கம்ப்யூட்டிங் பத்தி பேசியிருக்காரு, ஏஐ பத்தி பேசியிருக்காரு. எப்படி சிலிகான் வேல்யூ அந்த மாதிரி நாங்க ஆந்திராவை ஒரு குவாண்டம் வேல்யூ ஆக்க போறோம், that is our target அப்படின்னு பேசியிருக்காரு. நரா லோகேஷ் அவர்கள் பேசியிருக்காரு. நான் சேலஞ்ச் பண்றேன் திரு mk stalin அவர்களை, ஏன் உதயநிதி அவர்களை, டிஆர்பி ராஜா அவர்களை, தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்களை, உங்களால குவாண்டம் கம்ப்யூட்டிங் பேச முடியுமா? உங்களால ஏஐ பேச முடியுமா? இன்னைக்கு தமிழ்நாட்டை குவாண்டம் வேல்யூ ஆக்குவோம், ஏஐ வேல்யூ ஆக்குவோம்னு பேச முடியுமா?
பேசலன்னு நினைக்கிறீங்களா?
5 நிமிஷம், 5 நிமிஷம் பேச முடியாது. ஏன் ஒரு நிமிஷம்?
இவங்க பேசலன்னு நினைக்கிறீங்களா மேம்? $1 trillion economy இவங்களும் டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம தமிழ்நாடு டார்கெட் பண்ணிட்டு இருக்கு. ஏன் அவங்களும் ஃபியூச்சர் பத்தி பேசிருக்காங்க.
அதுக்குதான் நான் கேக்குறேன், இன்னைக்கு பேச முடியுமா? ரியலி நீங்க இன்னைக்கு தமிழ்நாட வளர்ச்சியா நாடா ஆக்கணும், வளர்ச்சி பத்தி பேசுறாருல இன்னைக்கு ட்வீட்ல, வளர்ச்சி நாடா ஆக்கணும்னா அதுக்கான கேலிபர் உங்ககிட்ட இருக்கா? அதுக்கான தகுதி இருக்கா? உங்களை பார்த்து முதலீடு வருமா? நான் கேக்குறேன். ஒருத்தன் இன்னைக்கு என்விடியா ஒரு ஹுவாசிங் சிஇஓ அவர்கள், ஹுவாசிங் அவர்கள் இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு அவர்கள் இந்த குவாண்டம் கம்ப்யூட்டிங் பத்தி பேசுறாரு, ஏஐ பத்தி பேசுறாரு, ப்ளூம்பர்க்ல பாக்குறாரு. இந்த பக்கம் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரி டேஷ் அரசியல் பத்தி பேசிட்டு இருக்காரு. என்விடியா சிஇஓ ஹுவாசிங் அவர்களோ இன்னைக்கு ஈலான் மஸ்கோ யாருக்கிட்ட இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்னு கேக்குறேன். யார்கிட்ட இன்வெஸ்ட் பண்ணுவாங்க? தமிழ்நாட்டுல முதலீடு பண்ணுவாங்களா, ஆந்திரால முதலீடு பண்ணுவாங்களா? So obvious, we are a failure model. It is so obvious. Incapable முதலமைச்சர், ஒரு இயலாமையான முதலமைச்சர் அவர்களை இன்னைக்கு வச்சுட்டு தமிழ்நாடு தத்தளிச்சிட்டு இருக்கு. 2026 மக்கள் இதுக்கு முடிவு கட்டுவாங்க. இன்னைக்கு இவங்களோட 5 வருஷ ஆட்சினால இவங்க தமிழ்நாட்டை 100 வருஷம் பின்னோக்கி கொண்டு போயிட்டாங்க. ஏன்னா இது 100 வருஷம் முன்னாடி உள்ள ஒரு சர்ச்சைய இப்போ ஒரு கலவரமா நீங்க பண்ணிருக்கீங்களா, தமிழ்நாட்டை 100 வருஷம் பின்தங்கி கொண்டு போயிட்டீங்கல்ல, இதுதான் உங்களால பண்ண முடிய உங்களோட பெரிய சாதனை. இன்னைக்கு தமிழ்நாடு இவ்வளோ பின்தங்கி போயிருக்கு.
அதாவது இருக்கிற நிதியெல்லாம் சொராடினது போறாதுன்னு இவங்க ஆட்சி விட்டு போகும்போது தமிழ்நாடு 5 லட்சம் கோடி நிதி நெருக்கடியில விட்டுட்டு போறாங்க. அதுக்கு மேல இருக்கு.
ஸோ ஆட்சி சரியில்லை அப்படின்னு சொன்னேன். ஒரு எலக்டோரல் கொஸ்டின் கூட கேட்டுக்கிறேன். நீங்க வந்து திமுக கிட்ட நிறைய ஆன்டி இன்கம்பன்சிலாம் இருக்கு, எதிர்ப்பு அரசியல் நிறைய இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றீங்க. பக்கத்துல நீங்க பாஜகவோட கூட்டணி இருக்கிறது அதிமுக தான். அந்த அளவுக்கு வந்து ஒரு எதிர்கட்சிக்காகவே ஃபைட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன்ல தான் இப்ப அந்த கூட்டணி இருக்கு. ஏன்னா விஜய் வேற வந்திருக்காரு அப்படின்னும் போது நீங்க வந்து ஆளுங்கட்சியா வருவீங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு பெரிய கொஸ்டின் இருக்கு இல்லையா மேம்?
அதாவது இன்னைக்கு நம்ம வந்து அரசியல் தமிழகத்தோட அரசியல் களம் பார்த்தோம்னா, நல்ல கேள்வி. தமிழகத்தோட அரசியல் களம் பார்த்தோம்னா திமுக ஒரு பக்கம், அதிமுக கூட்டணி ஒரு பக்கம், அதிமுக பாஜக கூட்டணி, அடுத்து தனித்தே போட்டியிடுவேன் அப்படின்னு ஒத்த காலில் நிக்கிறார் தவெக. அப்கோர்ஸ் இப்போ கொஞ்சம் அவரு டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. சோ இந்த ஒரு சூழ்நிலை.
ஆதரவு நிறைய இருக்கிறதுனால டான்ஸ் ஆடுறாரு.
சோ இந்த டிஸ்கோ எல்லாம் பார்க்க போறோம் நிறைய இனிமே. சோ பீகார் எலெக்ஷன்ஸ் இதுக்கு ஒரு பெரிய முன்னோடி. ஏன்னா பீகாரோட நம்ம தமிழ்நாடு it has a lot of similarities. ஏன்னா பீகார்ல 243 தொகுதி, தமிழ்நாட்டுல 234 தொகுதி. பீகார்லயும் நின்றது பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கூட்டணி ஒரு பக்கம், மகா கட்பந்தன், அப்புறம் என்டிஏ கூட்டணி ஒரு பக்கம், அண்ட் தனித்தே போட்டிடுவேன் அப்படின்னு சோசியல் மீடியால வைரலா இருந்த பிரசாந்த் கிஷோர் ஒரு பக்கம்.
ம். ம்.
அதே அப்படியே அந்த ஸ்டாம்பை நம்ம we can see in Tamil Nadu.
ம்.
So இன்னைக்கு Bihar elections has proved that மக்கள் வந்து என்டிஏ கூட்டணியை வரவேற்கிறாங்க. அதாவது இன்னைக்கு
பீகார்ல ஆளுங்கட்சி தான் திரும்ப ரீட்டைன் பண்ணாங்க ஆட்சியை.
10வது தடவை Nitish Kumar has become CM, historical win.
ஆ. அது okay. அது ஓகே.
202 தொகுதி வின் பண்ணிருக்காரு, Historical win.
அது ஓகே. ஆனா பீகார் எலெக்ஷன் இங்க ரிப்பீட் ஆகும் அப்படின்னா மறுபடியும் ஆளுங்கட்சியை தான் திரும்ப வந்து வெற்றி பெறுவாங்கன்னு எடுத்துக்கலாமா?
இல்ல, இன்னைக்கு மக்களோட பிரச்சனைகளை அவர் புரிஞ்சு பேசிட்டு இருக்காரு.
ம். ம்.
இன்னைக்கு பீகார்ல பூரண மதுவிலக்கு கொண்டு வந்திருக்காரு. அடுத்து பெண்களுக்கான பல ஸ்கீம் கொண்டு வந்து இந்த வாட்டி, அதாவது போன வாட்டியோட இந்த வாட்டி 10% ஜாஸ்தி மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. அதுல 70% மேல பெண்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. சோ இந்த அளவு பீகார் வந்து ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதாவது இன்னைக்கு காங்கிரஸ் காணாமலே போயிடுச்சு பீகார்ல. 19 போன தேர்தலில் 19 தொகுதியில வின் பண்ண காங்கிரஸ் இந்த வாட்டி 5 தொகுதியில வின் பண்ணிருக்கு. அதுலயும் முக்கியமா நோட் பண்ண வேண்டிய ராகுல் காந்தி அவர்கள் இந்த ஓச்சோரி ஓச்சோரின்னு கூவிட்டே இருந்தாரு. அதே மாதிரி நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்கள் வாக்கு திருட்டு வாக்கு திருட்டுன்னு எஸ்ஐஆர்னு கூவிட்டே இருக்காரு. இன்னுமே அவர் பீகார் எலெக்ஷன் பார்த்து விழுத்து எழுந்துக்கல.
ம்.
அங்க ஓச்சோரி பலிக்கல, ராகுல் காந்தி அவர்களோட ஓச்சோரி பலிக்கல. அதே மாதிரி இங்க எஸ்ஐஆர் இவங்களோட எஸ்ஐஆர் நாடகமும் பலிக்காது, அது நல்லாவே தெரியுது.
ம்.
இவங்க இது பண்றதுதான் மக்களோட வாக்கு திருட்டு, ரியல் வாக்கு திருட்டு. மக்கள் மீது ஒரு கலவரம் உண்டாக்கி மக்களை பிரித்து வாக்கை விழுங்க நினைக்கும் இந்த திமுக அரசு, இதுதான் ரியல் வாக்கு திருட்டு, இதுதான் ரியல் ஓச்சோரி.
சோ இதுக்கு 2026 மக்கள் பதில் சொல்லியே தீர்வாங்க. ஏன்னா இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் நம்ம பார்த்தோம்னா என்ன பிரச்சனை பேசினாரு? மக்களோட பிரச்சனைகளை ஏதாவது பேசினாரா? பேச தெரியல. SIR பேசினாரு, அதானி அம்பானி பிரச்சனை எல்லாம் பேசினாரு. மக்களோட எந்த பிரச்சனைகளும் அவரால் பேச தெரியல. இன்ஃபேக்ட் ராகுல் காந்தி எந்த இடத்துல எல்லாம் பீகார்ல தேர்தல் பிரச்சாரம் பண்ணாரோ அந்த இடத்துல நின்ற காங்கிரஸ் வேட்பாளர்கள் எல்லாரும் அவுட்டு, ஒருத்தர் கூட வின் பண்ணல. சோ அதே மாதிரி இன்னைக்கு மக்களின் பிரச்சனைகளை பேச தெரியாத முதலமைச்சர் அவர்கள், நான் கேக்குறேன், தூய்மை பணியாளர்களோட வாழ்வாதாரத்தை தொலைச்சிட்டு ரிப்பன் பில்டிங் வாசல்ல நடு தெருவுல போராடிட்டு இருக்காங்க. அந்த பிரச்சனை அவங்க கண்ணுக்கு தெரியல ஸ்டாலின் அவர்களுக்கு. அவர் வந்து டேஷ் அரசியல் பண்ணிட்டு இன்னைக்கு SIR ஒரு பிரச்சனை, அதாவது ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு SIR ஒரு பிரச்சனையா முன்னெடுக்கிறாரு. அடுத்து விவசாயிகள் நெல் கொள்முதல் பிரச்சனை, நெல் கொள்முதல் பிரச்சனை, அதுக்கு இன்னைக்கு பதில் சொன்னாரா?
மத்திய அரசு வந்து கொள்முதல் பண்ணல.
எங்க டிபிசிக்கு கொண்டு போல சக்கரபாணி அவர்கள் மேல 380 கோடி ஊழல் வழக்கு. லாரியில நெல் கொள்முதல் நீங்க மத்திய அரசு நிதி தான் கொடுக்கும் கொள்முதல் பண்றதுக்கு.
இல்ல ஒரு 22% ஈரப்பதத்துக்கு நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா மத்திய அரசு வந்து அதை நிராகரிச்சிட்டாங்க.
எக்ஸாக்டா பாருங்க பாருங்க, ஒரு பாமர மக்களோட நரேட்டிவ் எப்படி ஒரு ராங் நரேட்டிவ் செட் பண்றாங்கன்னு. ஈரப்பதம் ஒரு பிரச்சனையா? விவசாயிகள் ஈரப்பதம் ஒரு பிரச்சனையா சொன்னாங்களா? நெல் கொள்முதல் ஒரு பிரச்சனையா? அவன் அறுவடை செய்ய முடியாம அந்த மூட்டையெல்லாம் ரோட்ல போட்டு கிடக்கு, நெல் முளைச்சு போய் கிடக்குது. அச்சா MRK Panneerselvam அவர் சொல்ற கொஞ்சம் தானே முளைச்சிருக்கு அப்படின்றாரு. இன்னைக்கு நெல் கொள்முதல் ஒரு பிரச்சனையா பேசாம ஈரப்பதத்தை ஒரு பிரச்சனையா பேசுறீங்க. ஏன்னா நீங்க டிபிசி கொண்டு போல, ஒரு ஒரு இடத்துலயும் வித்தின் 48 ஹவர்ஸ் அவங்க நெல்லை வந்து அறுவடை பண்ணி டிபிசி கொண்டு போனோம். பல இடத்துல 4 வாரம் 5 வாரம் எல்லாம் தள்ளி போட்டிருக்காங்க. அதுக்குள்ள என்ன ஆகும் நெல்லு? அப்போ இன்னைக்கு மக்களோட ரியல் பிரச்சனைகளை, மக்களோட களத்துல உள்ள வாழ்வாதார பிரச்சனைகளை பேச தெரியாத இந்த டேஷ் முதலமைச்சர் 2026 மக்கள் பதில் சொல்லியே தீருவாங்க.
ரொம்ப விரிவா உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி மேம், நேரத்தை கொடுத்து கருத்துக்களை பகிர்ந்து.
நல்லதுமா, thank you.